ஐயா வணக்கம்.
வணக்கம்.
கறிவள வியாபாரி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
சூப்பர் மாடுண்ணே.
ஆமா, சூப்பர் மாடு.
நல்ல ஜெர்சி கிராஸான மாடு, விரிகொம்பு மாடு.
ஆமா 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 ஆமா, கிளீனா இருக்கு எல்லாமே.
இந்த மாடு சுழி சுத்தமா எப்படி? எல்லாமே கிளீனா இருக்கு.
ஆமா, மாடு 2வது தாக்கு இல்லை 3வது இருக்கும்.
மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்கும்? 2000 இல்ல 3000 இருக்கும். கறவை எவ்வளவு இருக்கு மாட்டுல?
கடை 2 நேரம் 9 லிட்டர் 8 லிட்டர் போகாது.
8க்கு தப்பு வராது.
ஆமா, 8 லிட்டர் போகாது.
ஒரு 6 வரை கறக்கும்.
ஆமா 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 ஆமா.
6 வரை கறக்கும். காலையில பால் கறந்த மாடு தான் உங்களுக்குண்ணே. சரி, எவ்வளவு விலை சொல்லுதியோ?
33 ரூபா சொல்லுது.
33 ரூபா சொல்லு. எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
ஒரு 28 ரூபா விட்டுதாலும் பார்க்கும்.
28. எது வரை கேள்வி இருக்கு?
25 26 கேட்காங்க.
26 தான் கேட்காங்க. 30 ரூபா விட்டு வேண்டிதான்.
ஆமா ஆமா.
வச்சுங்க. வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சூப்பர் காளை.
ஆமா, ஒட்டாங்காலை ஒட்டாங்காலை.
இது வந்து பாத்தீங்கன்னா ஒட்டாங்கலை கிராஸா இல்ல ஒரிஜினல் ஒட்டாங்கலையா? ஒட்டாங்காலை.
ஆமா, பல்லு இது 6 பல்லு, அது கடமுளப்பு.
பல்லு எப்படி என்னையாது? கட்டம் முளப்பு. எது 6 பல்லு?
இந்த மயில மாடு.
வெள்ளை வந்து 6 பல்லு, இது கட்டம் முளப்பு.
ஆமா,
சரி, ஓகே. எவ்வளவு விலை சொல்றீங்க என்னையாது?
78,000 சொன்னேன்.
78,000 சொல்றீங்க. என்னெல்லாம் பழகி இருக்கு அதை பத்தி சொல்லுங்க.
உழவுக்கு பழகம் இருக்கு, ரேஸுக்கு ஓட்டலாம்.
ஆ சரி, ரேஸுக்கும் ஓட்டலாம் அப்படிதானே? ஃபைனல் எவ்வளவு ஓடலாம்?
75 ரூபான்னு விடலாம்.
75 ரூபா. குணம்லாம் எப்படி இருக்கு?
கோணம்லாம் அருமை கோணம்.
எல்லா குணமும் அருமையா இருக்குண்ணே.
ஆமா,
சரி ரைட். உலகுக்கெல்லாம் பிரச்சனையே இருக்காது.
ரைட்.
மராட்டிக்கா உலகுக்கு விவசாயம் சம்பந்தம் எதுக்குனாலுமே சூப்பரா இருக்கும்.
அதுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆமா, நல்லா ஒன்றும் செய்யாது.
கிட்டப்பெல்லாம் ஒண்ணும் செய்யாதா? ஒண்ணும் செய்யாது. எத்தனை வருஷம் அந்த காலை வாங்கிட்டு போனா வச்சுக்கலாம்?
10 வருஷம் வச்சுக்கலாம்.
10 வருஷம் கவலைப்படாம வச்சுக்கலாம்.
ஆமா, ஏத்த காலை.
சரி, சம்சாரிக்கு ஏற்ற காலை. சரி, ஓகே.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்கண்ணே?
நல்லா இருக்கேன்.
மொத்தம் எத்தனை மாடு கையில வச்சிருக்கியா?
அது ஒரு 7 8 கிலோ அஞ்சு
7 8 கொண்டு வந்துச்சு. இப்ப கையில எத்தனை இருக்கு?
5 இருக்கு. 5 கண்ணுட்டி மாடு ஒண்ணுதான் இருக்கு.
கைப்பால் மாடு எத்தனை இருக்கு? ஆ சரி, இந்த ஃபர்ஸ்ட் மாடை பத்தி சொல்லுங்க.
4 கைக்கிற இருக்கு.
இந்த மாடு எப்படி கைப்பாலா எப்படி?
கண்ணுட்டி மாடு,
கண்ணுட்டி மாடு. என்ன கண்ணுக்குட்டி?
கொட்டை கண்ணுட்டி.
பெட்டை கண்ணு. பால் எவ்வளவு இருக்க மாட்டா?
2 வேளையும் 7 லிட்டர் இருக்கும்.
7 லிட்டர் தப்பு வராது.
ஆமா, சூப்பரா இருக்கு.
குணமா நல்லா இருக்கா? பால் கறக்க வைக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்ல. எவ்வளவு நாள் விடலாம் பையன்ல?
30 ரூபா சொன்னேன், வந்தா குறைச்சி கொடுத்துக்கலாம்.
குறைச்சு கொடுத்துடலாம். இந்த மாடு எவ்வளவு சொல்லுங்க? கைப்பால் மாடு இது 28 ரூபா.
அந்த மாதிரி 28 ரூபா சொல்லுது.
கறவை எவ்வளவு இருக்க மாட்டல?
மாடு 2 வேளையும் 7 லிட்டர் இருக்கும்.
7 லிட்டர் வரும். ஒரு ஆளுக்கு தப்பு வராது.
ஆமா, தப்பு வராது.
எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
வந்தா குறைச்சி கொடுத்துக்கலாம்.
வந்தா குறைச்சு கொடுத்துக்கலாம். அந்த மாடு கருப்பு, சுத்த கருப்பு, 27 ரூபா.
கருப்பு 27 ரூபா சொல்லுது.
கறவை எவ்வளவு இருக்கும்?
கறவை 8 லிட்டர் இருக்கும் அது.
8 லிட்டர் விடாது.
ஆமா, கன்ஃபார்மா இருக்கும்.
ஒரு 7 கன்ஃபார்மா இருக்கும். இது எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
வந்தா குறைச்சி கொடுத்துக்கிடுவோம்.
குறைச்சு கொடுத்துக்கலாம். இந்த மாடு
அந்த மாதிரி 4 பல்லு தான்.
4 பல்லு, 28 ரூபா சொல்லுதிய.
ஆமா, 28 ரூபா சொல்லுது. ஆமா, கறவை 2 7 லிட்டர் இருக்கும்.
எவ்வளவு கறவை இருக்கும்? 7 லிட்டர் வரும்.
ஆமா, வந்தா குறைச்சி கொடுத்துக்கிடுவோம்.
ஃபைனல் எவ்வளவு விடலாம்? வந்தா குறைச்சு கொடுத்துக்கலாம். ஆனா நீ மாடு நல்ல நம்ம தன்காட்டு மாடா கொண்டு வந்திருக்கீங்களான்னு தெளிச்சு கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமா, பூரா தன்காட்டு மாடு, தன்காட்டு மாடு, தன்காட்டு மாடு, குடியில் உள்ள மாடு தான்.
ஃபுல்லா தன்காட்டு மாடுதான், குடும்பல மாடுதான் உங்களுக்கு.
ஆமா,
இந்த மாடு எவ்வளவு சொல்லு? கறவை இருக்கும்?
இது கறவை 2 7 லிட்டர் இருக்கும்.
7 லிட்டர் இருக்கும். ஒரு ஆறு தப்பு வராது. இது எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
வந்தா குறைச்சி கொடுத்துக்கிடுவோம்.
வந்தா குறைச்சு. நம்ம எந்த ஊர் வியாபாரி?
நம்ம பழைய மாட்டை தான், மெயின் இடம் தான்.
பாளையங்கோட்டில எந்த இடம்? மெயின் இடம். நம்பர் சொல்லுங்க பாப்போம்.
95 85 03 61 02.
02. ஸ்டார்டிங் பிரைஸ் நம்மகிட்ட எவ்வளவுல இருந்து எவ்வளவு வரை இருக்கு?
நம்மகிட்ட ஸ்டார்டிங் 25 ரூபாயிலேருந்து 40 ரூபா வரை இருக்கு.
40 ரூபா வரைக்கும். அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேலப்பாளையம் மாட்டுச்சந்தையில இருக்கோம். அந்த மேலப்பாளையம் மாட்டுச்சந்தை எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்துல மேலப்பாளையம் அப்படிங்கிற இடத்துல அந்த மேலப்பாளையம் சந்தை நடைபெறுது. இந்த சந்தை வந்து பாத்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கக்கிழமை இந்த சந்தை நடைபெறுது. இங்க என்ன விதமான மாடுகள் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா எருவ மாடு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா கைப்பால் மாடு, அதே மாதிரி சன மாடு, காளை மாடு, எல்லா விதமான மாடுகள் வரும். உங்களுக்கு எப்படி மாடுகள் வேணும் குறைஞ்ச பட்ஜெட்ல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 15,000த்துல இருந்து ஒரு 40,000 வரைக்கும் இங்க மாடுகள் வரும். சரிங்களா? ரொம்ப ஹைபிரிட் மாடு வராது, ஒரு 40,000 வரைக்கும் தான் மாடுகள் வரும். உங்களுக்கு மாடு வேணா நம்ம வந்து இந்த சந்தையில வந்து வாங்கிக்கலாம். எருமை கண்ணுட்டி எப்படி எப்படி வேணாலும் வந்து வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பாருங்க, இதெல்லாம் விற்காம ரிட்டர்ன் வீட்டுக்கு போகுது. எருமை கண்ணுட்டி நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க. அவங்களுக்கு எருமை கண்ணுட்டி வேணாலும் வாரம் வாரம் இப்போ இந்த வாரம்லாம் பார்த்தீங்கன்னா எருமை கண்ணுட்டி அதிகமாகவே வந்துட்டே இருக்கு. சரிங்களா? இந்த சந்தைக்கு கரெக்டாக காலைல ஒரு 5 மணிக்கு இந்த மாதிரி அந்த டைம்ல வரணும். கிட்டத்தட்ட ஒரு 9 மணி இல்லை 8 9 மணிக்கு இந்த சந்தை முடிஞ்சிருது. இங்க ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா எருமை கண்ணுட்டி தான். இது எல்லாமே எருமை கண்ணுட்டி தான். இது விற்காம நிற்கு. சரிங்களா?
ஐயா வணக்கம்.
நல்ல HF கிராஸான மாடு அப்படிதானே?
ஆமாய்யா.
கண்ணு மாடு தானோ?
கண்ணு மாடு, கண்ணு மாடு, இளங்கண்ணு, ஆம்பளை காலக்கண்ணு.
கண்ணு மாடு. கண்ணு என்ன கண்ணு? காலக்கண்ணு. கறவை எவ்வளவு மாட்டுல?
கறவை ஒரு 5 5 வரும்.
5 5 லிட்டர். ஒரு 8க்கு தப்பு வராது அப்படிதானே?
இல்லை இல்லை, 5 5 கறக்கும்.
கறக்கும். எவ்வளவு விலை சொல்லுதியோ?
விலை 45 சொன்னிச்சு.
45. எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
40 ரூபான்னாலும் விட்டுருவோம்.
40 ரூபா விட்டுறலாம். சரி, ஓகே ஓகே.
ஆமாம், 40 42.
நம்ம எந்த ஊர் வியாபாரி?
ஆளுங்களா ஐயா.
ஆலங்குளம் வியாபாரி அப்படிதானே? ஆலங்குளம் தான் அந்த மாடு வாங்கிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க. ஜெர்சி கிராஸான மாடு, கைப்பால் மாடு தானோ?
கைப்பால் மாடு.
கைப்பால் மாடு தான். கறவை எவ்வளவு இருக்கும்?
3 இருக்கும்.
3 இருக்கும். ஒரு 6 லிட்டர் இருக்கும். 5க்கு தப்பு வராது அப்படிதானே?
ஆமா, இருக்கலாம் இருக்கலாம்.
இளஞ்ச வாய்ப்பு இருக்கு அப்படி இருக்கலாம். சரி, விலை எவ்வளவு சொல்லுதியா?
விலை 26 ரூபா தான் சொன்னேன்.
26 ரூபா சொல்லி எவ்வளவு வயலா விடலாம்?
22 ரூபா விட்டுருவோம்.
22 விடலாம். காட்டு மரத்துல எல்லாத்துமே நல்லா இருக்கும்.
எல்லாம் நல்ல மாடு, நல்ல மாடு, ஆமா, காட்டு மாடு, காட்டுல மேஞ்ச மாடு, காட்டுல மேஞ்ச மாடு.
குணமா நல்லா இருக்கா? நல்லா நம்ம ஏரியா மாடு, தன்காட்டு மாடு தான். தன்காட்டு மாடு. காட்டுல ஃபுல்லா மேஞ்ச மாடு தான். ஜெர்சி மாடுனால பிரச்சனை இல்லை. எஸ்னப்பட்டு எல்லாமே நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா.
சரி, ஓகே, நன்றி நன்றி. வணக்கம். கண்ணு மாடு அப்படிதானே?
அம்மா.
கண்ணு என்ன கண்ணு பிரதர்?
கண்ணு காலங்கண்ணு.
கண்ணு காலக்கண்ணு. மாடின்னு ஒரு 10 நாள் இருக்குமா?
நேத்து தான் ஈழிச்சு.
நேத்து நைட்டு தான், சாயந்தரம் தான் இருக்கு.
நேற்று சாயந்தரம் தான் ஈழிச்சு.
நல்ல சுத்த கருப்புன காரி மாடுதான்.
அம்மா காரிதான்.
நல்ல வெள்ளை கொம்புல அருமையா இருக்கு. கறவை எவ்வளவு மாட்டல?
காலைல ஒரு 5 இருக்கும், சாயந்தரம் ஒரு 4 இருக்கும்.
4 இருக்கும். 9 லிட்டர் பால் இருக்கும்.
அம்மா
சுழி சுத்தமான மாடு. எவ்வளவு விலை முக்க சொல்லுதான்?
நான் 40 ரூபான்னு சொன்னேன்.
40,000 ரூபாய் சொல்லுதீங்க.
வந்தா அனுசரிச்சு கொடுத்துடலாம்.
எது வரை கேள்வி இருக்கு?
கேள்வி ஒன்றும் இல்லை.
ஒண்ணுமே இல்ல, விலையே இல்ல அப்படிதானே?
அம்மா
சரி, ஓகே பிரதர். வணக்கம்.
வணக்கம்மா.
எந்த ஊர் வியாபாரம் நம்ம?
நம்ம கடம்பூர் பக்கம்.
கடம்பூர் பக்கம். ஒரு வந்து கிரி கிராஸான கண்ணுட்டி வச்சிருக்கீங்க. எத்தனை மாசம் கண்டு?
ஆமா, இப்போ ஒரு வருஷத்துக்கு கண்டி ஆகும்.
ஒரு வருஷம் இருக்குமா? ஒரு வருஷம் கண்ணுட்டி தான்.
ஒரு வருஷம் ஆகலம்மா.
ஒரு வருஷம் ஆகல. எவ்வளவு விலை சொல்றீங்க?
ஆகல. 12 ரூபா சொன்னேன்.
12 எவ்வளவு ஃபைனல் விடலாம்?
8 ரூபாய்க்கு கேள்வி இருக்கு. 10 நாள் 9 2 நாள் விட்டுறலாம்.
9 எல்லாம் விட்டுலாம். வளர்ப்புக்கு நல்லா இருக்குண்ணே.
ஆமா, நல்லா இருக்கு.
நாட்டு மாடு அப்படிதானே?
ஆமா, நாட்டு மாடு.
நாட்டு கண்ணுட்டி தான் இது. ஒரு வருஷம் கண்ணுட்டி இருக்குமாண்ணே?
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் இருக்கும். எவ்வளவு விலை சொல்றீங்கண்ணே?
விலை ரொம்ப சொல்லல, ஒரு 14,000 சொன்னோம்.
14,000 ரூபாய் சொல்லுதிய. வளர்ப்புக்கு ஒரு தோட்டத்துக்காட்டு வளர்க்க அருமையா இருக்கும்.
இருக்கும்.
எவ்வளவு ஃபைனலா விடலாம்ண்ணே?
விலை ஒரு 1000 குறைச்சி விட்டுடலாம்.
1000 13 கொடுத்த வேண்டியதான்.
1000 13 கொடுத்துருவேன்.
எது வரை கேள்வி இருக்குண்ணே?
அவ்வளோக்குள்ள எல்லாம் கேள்வி வராதான்.
அவ்வளவுதான். 12 ரூபா
கேள்வி கொஞ்சம் கம்மியா தான் கேட்காங்க. எந்த ஊர் வியாபாரி நீங்க?
எங்களுக்கு ஓட்ட போயிடும்.
ஓட்டப்பிடார வியாபாரி. எந்த இருந்து வாரீங்க?
வணக்கம் வணக்கம். இங்க நாங்க கூட வந்து வரோம்.
கூட இருந்தா மொத்தம் எத்தனை மாடு வாங்கிருக்கீங்க?
3 மாடு.
மொத்தம் 3 மாடு. 2 கைப்பால் மாடு, ஒரு கண்ணு மாடு வாங்கிருக்கோ?
ஒரு பால் மாடு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த மாடு கண்ணு மாடு. எத்தனாயிரத்து மாடா இருக்கும்?
2000.
2000. கறவையில இருக்க மாட்டல?
3 3 வரைக்கும்.
3 3 எவ்வளவு விலை சொன்னாவ?
27.
எவ்வளவு முடிச்சிருக்கியா?
27 வாங்கியிருக்கு.
27 வாங்கிருக்கியா? இந்த கைப்பால் மாடு எவ்வளவு வாங்கிருக்கியா?
அது ரெண்டும் 40 ரூபா.
ரெண்டு சேர்த்து 40 ரூபா, 20 ரூபா 20 ரூபா வாங்கிருக்கிறோம்.
ஆ ஆமாம்.
இளஞ்சனா இருக்குமோ? எத்தனை மாசம் சனையா இருக்குய்யா?
என்னையோ யாரு கண்டா கடையில் எப்படி?
சரி, ரைட் Right right. அண்ணா வணக்கம்.
ആ வணக்கம்.
சந்தையில நல்ல பெரிய மாடு அப்படிதானே? நீங்க தான் இன்னைக்கு பெரிய மாடு வாங்கிருக்கீங்க. நல்ல கிரு கிராஸான மாடு.
മാട് ഇത് രാവിലെ 10, ഒരു നാൾക്ക് 15 ലിറ്റർ, ഒരു നാൾക്ക് 15.
ஒரு நாளைக்கு 15 லிட்டர் பால் இருக்கும் அப்படிதானே? சரி, எவ்வளவு விலை சொன்னாவ? விலை எவ்வளவு சொன்னாவ?
വില 35.
35 சொன்னாவ. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
ഇത് കേരള കേരള കൊണ്ടുപോകും.
கேரளாக்கு போகுது அப்படிதானே?
ആ
கேரளா இங்க மாடு வாங்குறியே, எதனால இங்க வந்து மாடு வாங்குதியே?
കേരളക്ക് എന്ത് രാവിലെ അവർക്ക് ആ എന്താ വില കുറവ്.
ஓ, விலை குறைவா இருக்குமா அங்க? குறைவா இருக்கும்.
ആ ഓ നല്ല സൂപ്പർ മാർക്ക്.
குணம் நல்லா இருக்கு. குணம் குணம் சூப்பர் குணமா.
ആ നല്ല സാധു നല്ല സൂപ്പർ പാലർക്ക്.
சாதுவா இருக்கா? பால் கறக்க வைக்கலாம் ஒண்ணும் செய்யலையா? சூப்பர் பால், நல்ல அருமையான மாடுண்ணே.
ആ ആ ഇതിപ്പോ 3 മാട് മേടിച്ചാർക്ക്.
எத்தனை மாடு வாங்கிருக்கிய? மொத்தம் எத்தனை மாடு வாங்கிருக்கிய? 3 மாடு.
3 മാട്, 2 இந்த മോട്.
3 மாடு வாங்கிருக்கிய. இது காளைக்கண்ணா?
ഇത് കാളക്കണ്ണ് കണ്ണ്.
காளைக்கண்ணு. ஓகே. இந்த மாடு எவ்வளவு வாங்கிருக்கிய?
ഇത് കൊല്ലക്കുട്ടി.
இது பெட்டை குட்டி அப்படிதானே?
ആ പെട്ടക്കുട്ടി.
இது கறவை எவ்வளவு இருக்கும்?
ഇത് കറവുള്ളവർക്ക്.
எவ்வளவு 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 இருக்கும்?
ഇത് 12 ലിറ്റർ,
12 லிட்டர் வரும் அப்படிதானே? எவ்வளவு விலை சொன்னாவ? விலை எவ்வளவு சொன்னாவ?
22,000.
22,000.
ആ സൂപ്പർ വില.
சரி, ஓகே. அங்கேக்கு இங்க என்ன வித்தியாசம் இருக்கு?
അങ്ങനെ വിലക്കുമ്പോ എന്താ 35,000 വരും അവിടെ.
இங்க இவிட 35,000 வரும்.
കേരളയിലേക്ക് വരുമ്പോ 35,000 വരും.
டிராவல் எவ்வளவு தூரம் போவாங்க?
ട്രാവലറിൽ ഇപ്പൊ നമുക്ക് വരുമ്പോ ഒരു മാടർക്ക് 3,000 ചെലവ് വരും.
3000 செலவு வரும். அங்க விலை கூடுதல், இங்க கம்மி விலை.
അങ്ങനെ ഇവിടെ കമ്മി വില വരുമല്ലേ?
இங்க விலை கம்மியா?
ആ വില കമ്മി വരും.
கம்மி கம்மி கம்மி. இந்த மாடு அங்க தாங்குமா?
ഇനി എന്താ കേരളയിലേക്ക് ഇപ്പൊ പോകരുത്.
இந்த மாடு இங்க இருந்து அங்க போனா எல்லா கிளைமேட் தாங்குமா? கிளைமேட் என்ன சாப்பாடு கொடுப்பிய?
ആ അവിടെ സാപ്പാട് കേസ്തിരി, പിന്നെ കേരള ഫീഡുണ്ട്, പിന്നെ പൈനാപ്പിള് മറ്റേ മിക്സ് പുല്ല് മിക്സ് കൊടുക്കുന്നു.
ம் ம் இந்த மாதிரி எல்லாம் கொடுப்பிய. நல்ல பால் நல்லா இருக்கும், கூடுதல் இருக்கும் ஜாஸ்தி.
നല്ല പാല് കൂടുതൽ. ഇവിടുത്തെ പാല് എന്ത് ജാസ്തി പാല് കൂടുതൽ.
இங்க 6 இருக்குன்னா அங்க 10 இருக்குமா?
10
10 இருக்கும். நல்ல கரை உண்டு அப்படிதானே?
എന്ത് 22,000 സൂപ്പർ വേട്
இன்னொரு மாடு இது நெக்ஸ்ட் மாடு.
മാണ്ട മാട് അവിടെ
அந்த மாடா? இது எவ்வளவு எவ்வளவு? கண்ணு குட்டி இல்லையா? குட்டி குட்டி இல்லையா?
കണ്ണു കുട്ടിയുണ്ട്, കുട്ടിയുണ്ട്, കുട്ടിയുണ്ട്.
குட்டி குட்டி உண்டா?
ആ കുട്ടിയുണ്ട്, കുട്ടി അവിടെ ഉണ്ട്.
அவடையா?
ആ പൊട്ടക്കുട്ടി.
என்ன என்ன குட்டி? பெட்டை குட்டி. இது எத்தனாவது பேரா இருக்கும்? இது எத்தனாவது பேரா?
ഇതിപ്പോ രണ്ടാം പേര്.
ரெண்டாவது பேரு. கறவை எவ்வளவு சொல்லியிருக்காவ? கறவை பால் 15 லிட்டர் சொல்லியிருக்காவ ஒரு நாளைக்கு.
കറവ 15 ലിറ്റർ പാല് ഒരു നാൾക്ക്.
விலை எவ்வளவு சொன்னாவ?
വില 30 രൂപ.
30 ரூபா. பரவாயில்லையா விலை?
വില കുറവ്.
சந்தை எப்படி இருக்கு?
ആ സന്ത മടി ഇവിടെ ജാസ്തി.
மாடு மாடு ஜாஸ்தியா குறைவா? ஜாஸ்தி மாடு.
ആ
வரும்போது எத்தனை மாடு வாங்கணும் வந்து?
ഇപ്പൊ സാധാ 10 എണ്ണം 10 മാട് മേടിക്കാറുണ്ട്.
ஆனா 3 மாட்டை கிடைச்சு.
ഇന്ന് 3 മാട് കിട്ടിയുള്ളൂ.
நெக்ஸ்ட் வாரம் வருமா?
ടൈം വൈകി പോരാ.
அடுத்த வாரம் வருமா?
അടുത്ത വരുമ്പോ 10 15 എണ്ണം കൊണ്ടുപോകും.
வாங்க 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 வாங்க.
15 മാട് കൊണ്ടുപോകും.
நன்றி நன்றி நன்றி.
ഓക്കെ.